vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 27-4-2024 சித்திரை மாதம் 14ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அமைதியாக இருந்தால் சந்திராஷ்டம் பெரிதாக வேலை செய்யாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். குரு பார்வையில் சந்திராஷ்டம் வரக்கூடிய காலகட்டம் என்பதனால் பயப்பட வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் விரைவில் ஏற்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இருந்த தடைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான உங்கள் முயற்சி அனுகூலத்தை தரும். வீடு நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று மனதிற்கு பிடித்த மாதிரி கிடைப்பது ஆனந்தம். நிறைய தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னுரிமையுடன் செய்வீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, வண்டி வாகனங்கள், பயணங்கள், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் எல்லாம் காணப்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு திடீரென்று ஏற்படும். எதற்கென்றே தெரியாது. திடீரென்று குடும்பத்தில் இருப்பவர்களிடம் நீங்கள் தேவையில்லாத முறுக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் மனதிற்கு பிடித்த தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவு நிச்சயமாக ஏற்படும். பழைய கடன்களை பைசல் செய்து புது கடன்கள் பெற்றாலும் சந்தோஷ கடன் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் மிதுனத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆக மொத்தத்தில் நல்ல விஷயங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காலகட்டத்தில் சோம்பலால் தேவையில்லாத நல்ல வாய்ப்புகளை கெடுத்து கொள்ளாமல் வீண் ஜம்பம் பேசி வீணாகி கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறு இடைஞ்சல்கள் காணப்பட்டாலும் அது விரைவில் தீரக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிம்மத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மனதில் தெளிவை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையக்கூடிய அமைப்பெல்லாம் கன்னிக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். அந்யோன்ய குறைபாடுகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மனத்தாங்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, செல்வாக்குக்குண்டான அமைப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல நிம்மதி ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் சிறு சிறு தேவையில்லாத மனத்தாங்கல்கள் காணப்படும். விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் இல்லாமல் தனிப்பட்ட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பில் அவர்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இன்றைய நாள் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக ஏழரை சனியில் ஜன்ம சனியில் தீரக்கூடிய அமைப்பு. பணவரவில் இருந்த சிக்கல், குடுக்கல் வாங்கல் பிரச்சனை பொறுமையாக பேசி தீர்த்து கொள்வது நன்மை. குடும்பத்தில் அந்நியோருக்கு தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் மிக மிக கவனம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது கும்பத்துக்கு ஏற்றம், இல்லை என்றால் பிரச்சனை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நன்மை. ஆவேசப்படாமல் இருப்பது பல விதத்தில் நன்மையும் அனுகூலத்தை தரும். இரவிலிருந்து படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது மீன ராசிக்காரர்கள் பார்க்கலாம். தேக ஆரோக்கியத்தில் காணப்பட்ட இந்த சுணக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்புக்கு தேக ஆரோக்கியம் பலப்பெறக்கூடிய அமைப்பு, மனம் தெளிவு பெறக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.